வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு பூஜை மட்டும் செய்தால் வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோவில் மகாலட்சுமி வழிபாடு, அஷ்டலட்சுமிகள் வழிபாடு, வைபவ லட்சுமி விரதம், வெள்ளிக்கிழமை விரதமுறை, செல்வவளம் தரும் வழிபாடு போன்ற அனைத்தும் விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோவுக்குள் போகலாம். பெரியவர்கள் வாழ்த்தும் போதும் ஆசி வழங்கும் போதும் 16 வகையான செல்வங்களையும் பெற்று வாழ வேண்டும் என வாழ்த்துவார்கள். ஆனால் 16 வகையான செல்வங்களும் அனைவருக்கும் கிடைத்து விடுகிறதா என்றால் கிடையாது. ஏதாவது ஒரு செல்வம் குறையாக தான் இருக்கும். ஆனால் இந்த 16 வகையான செல்வங்களையும் பெறுவதற்கு தெய்வ வழிபாடுகளையும் சில குறிப்பிட்ட பூஜைகளையும் தொடர்ந்து செய்து வந்தாலே போதும். வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிர பகவானுக்கு உரிய நாளாகும். சுக்கிரனுக்குரிய தெய்வமாக மகாலட்சுமி கருதப்படுவதால் வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்கு உரிய கிழமையாக கருதப்படுகிறது. இந்த மங்களகரமான நாளில் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் மகாலட்சுமியின் பரிபூரண அருளை பெற முடியும். வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியின் எந்த ரூபத்தை வழிபட்டால் செல்வம் குறையாமல் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மகாலட்சுமி வழிபாடு. செல்வத்திற்கு தெய்வமாக மகாலட்சுமியை வழிபடுகிறோம். மகாலட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்கிறாரோ அங்கு செல்வம் குறையாமல் இருந்து கொண்டே இருக்கும். செல்வம் என்றால் பணம் மட்டும் செல்வம் கிடையாது. தானியம், தைரியம், குழந்தை பாக்கியம், வெற்றி உள்ளிட்டவைகளும் செல்வங்களாகவே கருதப்படுகிறது. மொத்தம் 16 வகையான செல்வங்கள் இருப்பதாக இந்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுகிறது. இந்த 16 வகையான செல்வங்களை வழங்கும் அதிபதிகளாக அஷ்டலட்சுமிகள் கருதப்படுகிறார்கள். அஷ்டலட்சுமிகள் உடல் ஆரோக்கியத்தை தருபவளை ஆதிலட்சுமி என்றும், அனைத்து நலன்களையும் தருபவளை கஜலட்சுமி என்றும், செல்வத்தை தருபவளை தனலட்சுமி என்றும், உணவு தானியங்களை தருபவளை தானியலட்சுமி என்றும், தைரியம் அளிப்பவளை தைரிய லட்சுமி என்றும், வெற்றியை தருபவளை விஜயலட்சுமி என்றும், கல்வி ஞானத்தை வழங்குபவளை வித்யாலட்சுமி என்றும், குழந்தை பாக்கியம் தருபவளை சந்தானலட்சுமி என்றும் அழைக்கிறோம். இந்த 8 தேவிகளும் மகாலட்சுமியின் பல விதமான வடிவங்களாகும். இந்த 8 கோலங்களை தவிர இன்னும் சில வடிவங்களிலும் லட்சுமி தேவி காட்சி தருகிறார். வைபவ லட்சுமி விரதம். மகாலட்சுமியின் பல விதமான வடிவங்களில் ஒன்றுதான் வைபவ லட்சுமி. இவரை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாள் வெள்ளிக்கிழமையாகும்.
வைபவ லட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து அவரின் அருளை பெற வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டால் செல்வ வளம் குறையாமல் வீட்டில் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. வைபவ லட்சுமி விரதத்தை பொதுவாக 11 அல்லது 21 வெள்ளிக்கிழமைகள் என்ற அடிப்படையில் இருக்க வேண்டும். இந்த விரதத்தை பால், பழங்கள் மட்டும் சாப்பிட்டு காலை துவங்கி மாலை வரை இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை விரத முறை. அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள மகாலட்சுமியின் படம் அல்லது சிலை அல்லது ஸ்ரீ யந்திரத்தை ஒரு மனைப்பலகையில் தூய்மையான துணி விரித்து அதன் மீது வைக்க வேண்டும். அதை பூக்களால் அலங்கரித்து போட்டு வைத்து நெய் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். நைவேத்தியமாக பா.